பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஒரு சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் பற்றி நிறைய பழமொழிகள் நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்காங்க. அந்த பழமொழிகளில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன என்பதை ஒரு சிலவற்றை தெரிந்து கொள்ளலாம். தாப்பால போட்டு சும்மா போட்டு லொட்டு லொட்டுன்னு ஆட்டாதீங்கன்னு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி செய்யறதுனால வீட்டில் சண்டை வரும். அதே போல தாழ்பாலை அடிக்கடி ஆட்டிட்டு இருந்தோம்னா கதவுடன் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய தாழ்பால் லொடலொடன்னு அந்த ஸ்க்ரூ கலன்று சுலபமாக வந்துவிடும். அதனால திருடர்கள் வீட்டுக்குள் வருவதற்கு நாமே ஒரு வகையில வழிவகுப்பது போல ஆகிவிடும். அதனாலதான் தாப்பால போட்டு லொட்டு லொட்டு லொட்டுன்னு ஆட்டிட்டு இருக்காதுன்னு சொல்றது. வீட்டுக்குள்ள நகம் வெட்டுனா வீடு விளங்காது. இதனால வீட்டுக்குள்ள இன்னைக்கெல்லாம் ரொம்ப ஃபேஷனா போச்சு. சாப்பாடு மேஜையிலேயே வச்சு நகத்தை வெட்டக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த மாதிரி வெட்டி துண்டாகும் நகம் எங்காவது தெரித்து விழும் சமயங்கள்ல உணவுப் பொருட்களிலும் கலக்கலாம். அதனால காலில் கூட அது ஏறி வில்லங்கத்தை கொடுத்துவிடும். அதனாலதான் வேணாங்கிறது. தவிர இந்த நகம் வெட்டுறது மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் வெட்டக்கூடாது. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை வெட்டக்கூடாது. மற்ற நாட்கள்ல வெட்டலாம். நகத்தை கடித்தால் தரித்திரம்னு குழந்தைகளை எல்லாம் பெரியவங்க சத்தம் போட்டுட்டே இருப்பாங்க. இது ஏன் அப்படின்னா, நகைக்கண்ணில் நகை இடுக்குகள்ல உள்ள அழுக்குகள் வாய் வழியாக சென்று உடலுக்குள்ளே சென்று பலவிதமான நோய்களை ஏற்படுத்தும். அதனாலதான் நகத்தை கடிக்காதேன்னு சொல்றது. உச்சி வேலையில கிணற்றை எட்டி பார்க்காதேம்பாங்க. ஏன்னா இன்னைக்கு கிணறு வந்து டவுன்ல இருக்கிறதே அபூர்வம், தோட்டத்துல தான் இருக்கும். சில ஊர்களில் சில பழைய காலத்து வீடுகளில் கிணறு இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த திருச்சி தஞ்சாவூர்லாம் பார்த்தீங்கன்னா மேலே 20 அடி 10 அடியிலேயே தண்ணி வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கிணறு அந்த காலத்தில் வெட்டியிருப்பாங்க. இன்னைக்கெல்லாம் 1000 அடி போட்டால் தான் போர்ல தண்ணியே வருது. இந்த கிணறை உச்சி வெயில பார்க்கும்போது கிணத்துக்குள்ள பலவிதமான விஷவாயுக்கள் உற்பத்தியாகும். உச்சி வெயில் நேரத்தில் நேரடியாக இந்த சூரிய வெளிச்சம் உள்ளே பாயறதுனால அந்த வாயுக்கள் வெப்பத்தால லேசாகி மேலே வரும். மேலே பரம்பு வரும்போது எட்டி பார்ப்பவருடைய முகத்திலும் மூக்கிலும் வாயிலும் பட்டு அவர்கள் சுவாசத்தை பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் வந்து உச்சி வெயில்ல கிணத்தை எட்டி பார்க்காதுன்னு சொல்றது. இருட்டிய பிறகு குப்பையை வெளியே கொட்டாத, லட்சுமி போயிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளே பகல் முழுவதும் நடமாடும் நாம் ஏதாவது ஒரு சின்னஞ்சிறு நகை போன்றவற்றை தவற விட்டிருந்தால் அது குப்பையில சேர்ந்திருக்கும். அதனாலதான் சாயங்கால நேரத்துல இல்ல விளக்கு வச்ச உடனே கூட்டாதேன்னு சொல்றது. ஏன்னா கூட்டினோம்னா உள்ள அதுல என்னென்ன பொருள் இருக்குங்கிறது அந்த மங்கலான வெளிச்சத்துல நம்மளுக்கு தெரியாது. அதனால தவிர அந்த இரவு நேரத்துல இத அள்ளி வெளியில கொட்டிட்டோம் அப்படின்னம்னா கண்டுபிடிப்பதும் சிரமம். அதனாலதான் லட்சுமி வெளியே போயிடுவான்னு சொல்லுவோம். பொதுவாகவே விளக்கு வச்சதுக்கு அப்புறம் வீட்டுல கூட்டக்கூடாது. ஒரு வீட்டிலிருந்து பால், தயிர், நெய் இதெல்லாம் இரவல் பக்கத்து வீட்டுக்கோ அடுத்தவங்க வீட்டுக்கோ இல்ல அண்ணன் தம்பி வீட்டுக்கோ கொடுக்க கூடாது. வீட்டிலே புறா வளர்க்கக்கூடாது, வளர்த்தால் குடும்பம் அழிந்துவிடும் சொல்லுவாங்க. இன்னைக்கு புறா கழிவுகளுடைய வாசனை பாம்பை ஈர்க்க வல்லது. அதனால அதை தேடி விஷப்பாம்புகள் வரலாம். அதனாலதான் வீட்டுல புறா கூடு வளர்க்காதேம்பாங்க. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மொட்டை மாடியில சில பேர் புறா கூடு வளர்த்துகிறார்கள். அது ஆஸ்மா தொல்லை இருப்பவர்கள் அந்த புறா கூட்டுல ஒரு அரை மணி நேரம் நின்னாங்கன்னா ஆஸ்மாவிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறி வருகிறார்கள். அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாக பூச்சி கீச்சி வராம இருக்கிற அளவுக்கு கண்ணுங்கருத்துமாக பாதுகாத்து வளர்க்க வேண்டும். சில தோட்டங்களை எல்லாம் புறா கூடு வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க தோட்டத்திலேயே இந்த உயரமான இடத்துல தான் அந்த புறா கூடை அமைப்பார்கள். புறாவும் பாத்தீங்கன்னா ஒரு கீச் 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 கீச்சுன்னு கத்திட்டே இருக்கும். பூச்சி கீச்சி ஏதாவது வந்ததுன்னா அதனுடைய சத்தமே வேற மாறுபடும். அதுல இருந்து ஏதோ விஷ ஜந்துக்கள் அதை நாடி வந்திருக்குன்னு தோட்டத்துல இருக்கவங்க தெரிந்து கொள்ளுவாங்க. அதே மாதிரி இரவு நேரங்களில் கீரை சாப்பிடாத யமனுக்கு அழைப்பது விடுப்பது போலம்பாங்க. ஏன்னா கீரை சீக்கிரம் ஜீரணமாகாது. அதிலும் இரவு நேரத்துல சாப்பிட்டு விட்டு படுத்தால் தேவையற்ற உடல் தொந்தரவுகள் ஏற்படும். அதனாலதான் பகல் வேளைகள்ல கீரை சாப்பிடுங்கிறாங்க. கீரை சத்தானது, உடலுக்கு தெம்பு தருவது, இரும்பு சத்து போன்ற சத்துக்களை நிறைய தருவது. ஆனா இரவு நேரத்துல சாப்பிடாதீங்க. புளிய மரத்துக்கு கீழே படுத்தா பேய் அடிக்கும்னு சொல்லுவாங்க. என்ன பேயா இருக்குது புளிய மரத்துல? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. புளிய மரம் இரவுல அதிகமாக கார்பன் டை ஆக்சைடை வாயுவை வெளியேறும். அதனால அதுக்கு கீழே படுத்திருந்தீங்கன்னா அந்த மூச்சு திணறலால் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகி மூச்சு திணறல் ஏற்படலாம். இதெல்லாம் அமுக்குமா அப்படின்னு பிசாசுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அதே நீங்க வேப்ப மரம் இல்ல அரச மரத்தடியில தாராளமாக படுத்துறங்கலாம். முருங்கை மரம் வீட்டு வாசல்ல வைக்க கூடாதும்பாங்க. மரங்களிலேயே மிகவும் மென்மையான மரம்ங்கிறதுனாலையும் குழந்தைகள் ஏறினாலும் படக்குன்னு அது முறிஞ்சு போயிடும். அதனால கீழே கீழே விழுந்து அடிபடுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அப்புறம் அதிலிருந்து வரக்கூடிய கம்பளி பூச்சிகள் எளிதாக வீட்டுக்குள்ள வந்துடும். அதனாலதான் வீட்டுக்கு முன்னால முருங்கை மரம் வைக்காத அப்படின்னு சொல்றாங்க. தலைவிரி கோலமாக பெண்கள் இருக்காதீர்கள். ஏன்னா தலைவிரி இன்னைக்கெல்லாம் ரொம்ப ஃபேஷனா போச்சு. ஏன்னா யாரும் ஜடை போட்டு இது பண்றதே இல்லை. எல்லாம் இந்த ஆயிரங்காலத்து பின்னல் மாதிரி ஸ்ட்ரைட்டனிங் பண்ணிக்கிறாங்க பார்லர்ல போய். அதை வந்து ஒரு சின்ன இது மாதிரி போட்டுட்டு விரித்து விட்டு நிற்கிறார்கள். அந்த மாதிரி தலைவிரி கோலமாக இருக்கும்போது சாப்பாடு பரிமாறும் போது அந்த தலைமுடிகள் சாப்பிடுபவர்களுடைய தட்டத்திலே அந்த சோற்றிலே அல்லது ஆகாரத்திலே விழுவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். அந்த அருவருப்பை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக தான் தலைவிரி கோலமாக இருக்காதீங்கிறாங்க. பூ முடிச்சு கொண்ட போட்டு இல்லைன்னா தலை முடிந்து மாலை நேரத்தில் இருந்தால்தான் நல்லது. அழுத உணவும் இருக்கக்கூடாது. வடக்கே தலை வைத்து படுக்கக்கூடாது. ஏன்னா பூமியினுடைய காந்த சக்தி வடதுருவத்தை நோக்கி இருக்கின்றது. அதனால வடதிசையிலே தலை வைத்து படுத்தால் அதனுடைய ஈர்ப்பு சக்தியானது நம்முடைய தலையையும் மூளையையும் தாக்கும். அதனாலதான் ஆரோக்கியம் குறையுங்கிற நம்பிக்கையில வடக்க தலை வைக்காதீங்கன்னு சொல்றது. வாழை இலை போடாமல் விசேஷம் நிறங்காது. ஏன்னா பாத்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் பாக்கு மட்ட பிளேட், கல்யாண வீட்டுக்கு போனாலே பாக்கு மட்ட பிளேட். அதனால வந்து நம்மளுக்கு சுலபம் கிளீன் பண்றதெல்லாம் அது வேற வகை. இருந்தாலும் இந்த வாழை இலையில பாத்தீங்கன்னா பினாலிக்ஸ் அப்படிங்கிற ஒரு இயற்கை சத்து உள்ளது. இது தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் சொல்லுவாங்க. அதுவும் அந்த சூடா நம்ம ஆகாரம் இல்லை மற்ற சாம்பார், கறி, கூட்டு இதெல்லாம் போட்டு அந்த வாழை இலையில வலிச்சு விடும்போது வாழை இலையிலிருந்து அந்த பினாலிக்ஸ் வந்து அந்த உணவோடு சேர்ந்து நமக்கு சாப்பிட்றவங்களுக்கு போய் சேரும். அதனால நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குங்கிறத இப்ப ஆராய்ச்சி பூர்வமாக சொல்லியிருக்காங்க. அதனால பாட்டி சொன்னது நல்லதுங்கிறது பல கருத்துக்கள் இருக்கின்றது. ஆகையினால காலம் மாறினாலும் நம்முடைய முன்னோர்களும் பாட்டிகளும் சொன்ன பழமொழிகள் மாறவில்லை. அந்த உண்மை தெரிவதற்கு நம்மளுக்கு இவ்வளவு காலம் ஆயிருக்கு. ஆகையினால இந்த மாதிரி தத்துவங்களை நல்ல முறையிலே நம்ம கடைபிடித்து தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் நமக்கு ஒளிமயமான எதிர்காலமும் சௌபாக்கியமான வாழ்க்கையும் கிட்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.